சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் பல நாள் சோகத்திற்கு ஒரு முடிவு வந்துவிட்டது. உனது பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் உண்டான பலனோடு உன்னை தேடி வந்திருக்கிறேன். இனி நீ மன நிறைவோடு வாழப்போகிறாய். உன் கஷ்டங்கள் சில நாட்களிலேயே முடிவுக்கு வந்து நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். இறைவனின் அருளும் உன் முயற்சியும் ஒன்று கூடி சரியாக இணையும் நேரம் வந்துவிட்டது. வெற்றி உன் வாசல் கதவை தட்ட தயாராக காத்து கொண்டிருக்கிறது. ஆரோக்கியம், சந்தோஷம், நிம்மதி என அனைத்தும் உன்னை தேடி வந்து தென்றலாய் வீசி உன் மனதை குளிர வைக்கப் போகிறது. உன் கைமேல் பலன் கிடைக்கப் போகிறது. இனி எதற்காகவும் பயப்படாதே. மனதில் குழப்பம் ஏற்பட்டால் என்னை நினைத்துக்கொள். என்னை நினைத்து கொண்டால் முதலில் கஷ்டங்களை தாங்க முடியாதது போல இருக்கும். பிறகு பரவாயில்லை என்று மனம் சொல்லும். அதற்கு பிறகு இதை கடந்துவிட முடியும் என தோன்றும். அதற்கும் பிறகு இதற்கா வருந்தினோம் என மனது லேசாகிவிடும். என் அன்பு குழந்தையே, உன்னை யாரேனும் கோபப்படுத்தினால் மௌனமாக இரு. யாரேனும் உன்னை விலக்கி வைத்தால் விலகியே இரு. யாரேனும் உன்னை காயப்படுத்தினால் கண்டும் காணாமல் சென்றுவிடு. எவரேனும் உன்னை உதாசீனப்படுத்தினால் உடையாமல் இரு. யாரேனும் உன்னை அவமானப்படுத்தினால் அழுகாமல் இரு. நோய் என்று வந்தவுடன் சாயப்பா என்று வந்துள்ளாய். உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். நானே உனக்கு மருந்தாகவும் மருத்துவராகவும் இருந்து உன்னை பாதுகாப்பேன். உன்னை நல்லபடியாக நலமாக்கி நல்வாழ்வோடு வாழ வைப்பேன். என் பாதங்களில் சரணடைந்தாலே போதும், தீராத வினைகளும் தீர்ந்துவிடும், மாறாத வினைகளும் தீர்ந்துவிடும், மாறாத வாழ்க்கையும் வந்துவிடும், மாறாத சாபங்களும் தீர்ந்து போய்விடும். சாயப்பா என்று என்னை அழைத்து முறையிட்டவர்களை நான் ஒரு பொழுதும் கைவிட்டது இல்லை. நீ இப்பொழுது செய்து கொண்டு இருக்கும் உன் முயற்சி சரி ஆனது. உன் முயற்சி எதுவும் வீணாகாது. நினைத்த காரியம் விரைவில் கைகூடி வரும். என் மீது உள்ள நம்பிக்கையோடு நீ எதையும் தொடங்கு. நீ செல்லும் பாதையில் தொடர்ந்து செல். உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருப்பேன். இனி எதற்கும் கலங்காதே. நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.